இன்னைக்கு autoimmune disorder அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீர்வே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய மயோசிட்டிஸ், இந்த ஒரு நோய்க்கான முற்றிலுமான இயற்கை தீர்வுகள் பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த ப்ராப்ளம் சரி பண்ண முடியாது அப்படின்றது தான் இது வரைக்கும் இருக்கக்கூடிய இம்ப்ரெஷன். ஆனா இந்த ப்ராப்ளம் எப்படி சரி பண்ண முடியும், அதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன அப்படின்னு நம்ம ஒரு கம்ப்ளீட் எக்ஸ்பிளனேஷனோட நம்ம பார்க்கலாம். அதாவது it's a practical understanding, it's not like research. அப்போ ஒரு சிம்பிளான ஒரு விஷயம், ஒரு ஃபார்முலா இருந்தா எந்த சம் வேணா நம்ம கால்குலேட் பண்ணலாம் லைக்லி. அதே போல நம்ம ஒரு டிசீஸோட அந்த ரூட் காஸ் அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த விதமான ஆட்டோ இம்யூன் டிசார்டரா இருந்தாலும் அதை வீட்டில் இருந்த மாதிரியே நம்மாலேயே நம் உடம்பை சரிப்படுத்தி கொள்ள முடியும்.